Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம செடியை பார்த்துக்கிட்டு நம்ம கார்டனை பற்றி பேச போகிறோம். நம்ம கார்டனை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறப்போ 1-2 செடி முதல்ல வாங்கி வைப்போம். வாங்கி வச்சு அதை பராமரிப்போம். அதுலேருந்து 1-2 விஷயம் தெரிய தெரிய நம்மளுக்கு அது நல்லா வர வர நம்மளுக்கு இன்னும் ஆசைகள் ஜாஸ்தியாகுது. அப்போது செடி இன்னும் ஜாஸ்தியாக வைக்கணும் வைக்கணும்னு நிறைய செடி வாங்கி வச்சு பார்த்துப்போம். அதில் ஒன்று நம்மளை விட்டு போகுதுனாலும் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த செடியெல்லாம் வாங்கி வைக்கும்போதே கொஞ்சம் யோசனை பண்ணி அதை எப்படி பார்க்கலாம், எப்படி பார்த்து பார்த்து வளர்க்கலாம், அதுக்கு வந்து நம்ம வந்து நல்லா கேர் கொடுத்து நம்ம பார்த்துக்கிறப்போ நம்மளுக்கு வந்து நல்லா நம்மளை விட்டு போகாமல் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நானும் அப்படி தாங்க. முதல்ல வந்து சின்ன வயசுல சின்ன சின்ன செடிங்க வளர்ப்போம். எங்கள் அம்மா நிறையா செடியெல்லாம் வச்சு தண்ணி அப்போல்லாம் பைப்பில் தான் பிடிச்சிட்டு வராங்க. தெருவில் போய் பைப்பில் பிடிச்சிட்டு வந்து ஊற்றி நல்லா வளர்ப்பாங்க. பூஞ்செடி இதெல்லாம் வைப்பாங்க. காய்கறி செடி இல்லை தக்காளி செடி அது இதுன்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு அப்போலாம் வந்து இடம் ஜாஸ்தியாக இருக்கும், கீழே தரையில் தான் வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பாட்டில் வச்சு இந்த அளவுக்கு பராமரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அதுலேருந்து பார்க்க போனால் நம்ம இப்போ வந்து தொட்டியில் அழகாக நம்மளுக்கு வருது, நல்லாவே வருது. இப்போ வந்து தொட்டியில் வச்சு வளர்க்கறதுக்காகவே நம்மளுக்கு வந்து நிறைய செடியெல்லாம் வந்திருக்குது. அதை பார்த்து நீங்கள் வாங்கி வச்சு இந்த மாதிரி தொட்டியில் வச்சு பராமரிங்க. நம்ம வெத்தலை செடி பாருங்கள், அப்படியே மழைக்கு வந்து நல்லா பெருசாகவே இதெல்லாம் விட்டு வருது. பெரிய பெரிய இதெல்லாம் மழை பெய்யாமல் வெயில் அடித்தப்போ சின்ன சின்னதாக தான் வந்துட்டு இருந்தது. உரமும் அதேமாதிரி கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நல்லா வரும். எனக்கு இந்த கார்டனில் இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படி தான். நிறையா நான் வந்து சொந்த வீடு இருந்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அப்புறமா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இது மாதிரி தொட்டியெல்லாம் வாங்கி எல்லாம் வைக்கிற மாதிரி வந்துச்சு. கார்டனில் போய் பூஞ்செடியிலேருந்தே பூஞ்செடி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் காய்கறி செடி போட்டோம். ஏதோ தானாக முளைச்ச அந்த தக்காளி செடியில் கூட ஒரு சின்ன செடியாக இருந்ததுங்க. அதில் ஒரு 25 காய்கிட்ட எனக்கு வந்து காய்ச்சி கிடச்சிது. அதிலலாம் ரொம்ப ஆர்வம் வந்து அதுக்கப்புறமா வெண்டைக்கால்லாம் வாங்கி போட்டு நிறைய வெண்டைக்கால்லாம் எடுத்துருக்கிறேன். நிறைய பெரிய தொட்டி கூட கிடையாது, சின்ன சின்ன தொட்டிங்கள்லே போட்டு நல்ல காய்கறிகள்லாம் எடுத்துருக்குறோம். அவரைக்காய் செடி பார்த்திங்கன்னா கீழே தரையில் வச்சு மாடிக்கு ஏற்றி அதுலேயும் நிறைய காய் நாங்கள் எடுத்துருக்குறோம். அதுபோல் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம நினச்ச மாதிரி நடக்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஆர்வம் வந்து ஜாஸ்தியாகும்.
இது பார்த்திங்கன்னா ரோஸ் செடிக்குள்ளே நம்ம நிற்கிற பயிர் செடி. நம்ம ரோஸ் செடி இப்போ இது வந்து துளிர் வரல, துளிர் வந்தாலும் மொட்டு வரல. அதனால் ஏன்னா பயிர் செடி வந்து காய் காய்க்கிறது இருந்ததுனால சத்தெல்லாம் அதுக்கு போயிடுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்மளுக்கு அந்த ரோஸ் செடி வந்து மொட்டு வைக்கல. பிளாக் ரோஸ் நல்லா மொட்டு வச்சு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா செடி நிறையா வந்திருக்குது. இது பெங்களூர் ரோஸுங்க, காஞ்சே போச்சு. எங்கள் பாப்கார்ன் பண்ண வேலையினால் அது வந்து காஞ்சிடுச்சு. அப்புறம் வந்து இது பன்னீர் ரோஸ். இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸு பழைய செடி, இதில் மொட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்திருக்குது. துளிரும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே நம்ம செடி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வர ஆரம்பிக்குது. நம்ம இதே போல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே வரும். இதே போல் நீங்களும் பார்த்து கார்டன் ஆரம்பித்து நல்லா கொண்டு வாங்க, கொண்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். எங்கள் கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, bye bye.